வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் மிகவும் மருத்துவ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கீரையை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மக்கள் அதிகம் பயன்படுத்துவதில்லை, ஆனால் இதன் மருத்துவ குணமோ மிகவும் அதிகம். அதேபோல் ஆடு மாடிற்கு ஒரு மருத்துவ குணமுடைய ஒரு கீரையாகும். பார்க்கலாம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய காட்சியானது நமது ஏரியாவில் தாலிக்கொடி என்று சொல்வார்கள். அந்த கீரையானது வயல்வெளியில் படர்ந்திருக்கும் காட்சியை பாருங்கள் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சியானது அந்த தாலிக்கொடி என்று நமது ஏரியாவில் இந்த கீரைக்கு சொல்லுவார்கள், தாலிக்கீரை என்று சொல்லுவார்கள். பார்க்கக்கூடிய காட்சி இதன் இயற்கையாகவே வயல்வெளியில் படர்ந்து காணப்படும். அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம் நண்பர்களே. தரையிலும் படர்ந்திருக்கிறது. தரையில் படர்ந்திருக்கக்கூடிய காட்சி பதிவுகளை பாருங்கள் நண்பர்களே. அதே போல் இந்த மரத்துல பாத்தீங்கன்னா வளர அப்படியே பின்னி பிணைந்து மேல் நோக்கி செல்கிறது. அந்த கீரையை பாருங்கள் நண்பர்களே. தற்போது அதன் கொடிகளை பாருங்கள் நண்பர்களே. இந்த இலையானது மருத்துவ குணமுடையது. இந்த கீரையை பறித்து நம் சாம்பார் மற்றும் பொரியல் செய்து சாப்பிடலாம். உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நமது உடம்பில் இருக்கக்கூடிய அரிப்பு இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இலையை அரைத்து அப்படியே உடம்பு முழுவதும் பூசி வந்தோம்னா அந்த அரிப்பானது குறையும். இந்த வாய்ப்புண், உடல் புண், இந்த சிறுநீர் உபாதைகள் போன்றவற்றிற்கு இந்த கீரையானது, தாலிக்கீரையானது முக்கியத்துவம் வாய்ந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கீரையானது ஆட்டிற்கு மாட்டிற்கு பார்த்தீங்கன்னா அந்த கழிச்சல் இருக்கும். இந்த கீரை இப்படி இந்த கொடியோடு அறுத்தரலாம். அப்படியே இந்த கீரையானது சேகரித்து இந்த கொடியோடு அப்படியே ஆட்டிற்கு மாட்டிற்கு வச்சிட்டோம்னா ஒரு வேளை வைத்தாலே போதும், அது முற்றிலும் அந்த கழிச்சலானது நின்றுவிடும். இந்த கன்றுக்குட்டியானது ஒரு 15 நாள்ல அந்த சீம்பால் குடிச்சதுன்னா அப்படியே கழிச்சல் ஏற்படும். அதே போல் இந்த ஆடுகள் பார்த்தீங்கன்னா அந்த பில்லு பச்சை பில்லை திங்க உள்ள அது கழிச்சல் வந்து நிற்காது. அப்படியே நாம் மருத்துவரை நாடி செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த கீரை கிடைச்சதுன்னா அப்படியே இதை கட் பண்ணி அப்படியே நம்ம ஒரு வேளைக்கு இரண்டு வேளை வச்சிட்டோம்னா அப்படியே கேட்கும். பார்த்தீங்கன்னா அந்த கழிச்சலே நின்றுடும் அப்படியே. மிகவும் மருத்துவ குணம் உடையது. இது பார்த்தீங்கன்னா இந்த தாலிக்கீரையானது பெண் கீரை என்று சொல்வார்கள். பார்க்கக்கூடிய காட்சி இந்த கீரையானது. விவசாய சொந்தங்களே, இந்த வீடியோவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களை. மறக்காமல் நமது விவசாய களஞ்சியம் சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோவையும் முழு பதிவினை பாருங்கள் நண்பர்களே. நன்றி மக்களே.